எல்லை தாண்டி வந்ததாக கூறி ராமேஸ்வரம் பாம்பனைச் சேர்ந்த நாட்டுப்படகு மீனவர்கள் 9 பேரை சிறைப்பிடித்து இலங்கை கடற்படை அட்டூழியம். கல்லூரிகளுக்கு உதவி பேராசிரியர்களை தமிழக அரசு நியமிக்காததற்கு அன்புமணி கண்டனம். உயர்கல்வியை சிதைக்கும் உதவாத அரசு என விமர்சனம். தமிழகத்திற்கு கல்வி நிதி வழங்காத நடுவண் அரசுக்கு ஓ.பன்னீர்செல்வம் கண்டனம். பிரதமரை சந்திக்க முடியாத நிலையில் அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்றத்தில் இரண்டாவது நாளாக இன்று விவாதம். மக்களவையில் மாலை உரையாற்றுகிறார் பிரதமர் மோடி. தான் தலையிடாவிட்டால் இந்தியா பாகிஸ்தான் போர் தற்போது வரை தொடர்ந்திருக்கும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 26வது முறையாக திட்டவட்டம். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் பெற்றோரை இழந்த 22 குழந்தைகளை தத்தெடுக்க ராகுல்காந்தி முடிவு. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 1,10,000 கன அடியாக அதிகரிப்பு. 16 கண் மதகு வழியாக 92,000 கன அடி நீர் திறப்பு. ஏமன் நாட்டில் கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை நிரந்தரமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல். நிசார் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட உள்ளதால் பழவேற்காடு மீனவர்கள் நாளை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல தடை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.